கொஞ்சம் மாணவர்னு நல்லா பேசலாம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி தான் பேசுறாரு. நான் கூட திண்டுக்கல் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு சீட்டு கேட்டோம், கட்சியின் சார்பா, ஃபார்வர்ட் பிளாக் சார்பா ஒரு பார்லிமெண்ட், தேனி பார்லிமெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு கேட்டேன். ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொடுக்கல. ஆனா அதுக்கு அவர் உட்கார வச்சு எங்க தலைவர் எல்லாம் உட்கார வச்சு ஒரு மணி நேரம் பதில் சொன்னார். ஒரு மணி நேரம் பதில் சொன்னார். எப்படிப்பட்ட தலைவனை நாம் மதிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? அதாவது சாதாரண மனிதன் நினைக்கிறார், மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களை மதிக்கிறவனை நாம் மதிக்க வேண்டுமா இல்லை என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வருங்காலத்துல இப்படிப்பட்ட இந்த மக்களுக்கு துரோகம் செய்கின்ற திமுக ஆட்சி வேண்டுமா, இந்த மக்களோடு இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமா என்பது முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. தென் மாவட்டங்களில் இனிமேல் அகில இந்திய நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தென் மாவட்டத்தில் 60 தொகுதியிலும் மாபெரும் வெற்றியை தந்தது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக உங்கள் முன்னால் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.